நம்ம அன்பு உண்மையிலேயே மனசார எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு இதில இருந்துட்டு இருக்காரு அப்படின்றத அவர் பண்ற செயல்லயே வந்து பார்த்தீங்கன்னா தெரியுது. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா இப்படி மகேஷ் சார் வந்து இவ்வளோ கோவப்பட்டாரு. அது மட்டும் இல்லாம அவர வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஏமாத்திட்டோமே அப்படின்ற மாரி வந்து நினைச்சு ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா வருத்தப்பட்டுட்டு உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மகேஷ் சார் சீக்கிரமா வந்து பார்த்தீங்கன்னா சரியாகணும். அதாவது அவர் டென்ஷன் ஆனா அவரோட உடல்நிலைக்கு பிரச்சனை. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்லீப்பிங் டேப்லெட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது ஸ்லீப்பிங் டோஸ்லாம் வந்து போட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா அவர தூங்க வச்சாங்க. ஆனா அப்பவும் தூங்கல அப்படின்னும்போது, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மகேஷ் சாரோட ஹெல்த்துக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பா தான் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்கு. அதே சமயம் எங்க எல்லா பிரச்சனையும் சரியாகணும். மகேஷ் சார் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது சீக்கிரமா வந்து பார்த்தீங்கன்னா அவர் குணமாகணும். அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட மனசு மாறணும் அப்படின்றது எல்லாத்துக்குமா சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா இங்க நம்ம அன்பு இருந்துட்டு ஒரு பரிகாரம் வந்து பார்த்தீங்கன்னா செய்ய போறாங்க. அதாவது அடி பிரதட்சணம், அங்க பிரதட்சணம், இந்த சாமி அதாவது உருண்டு போறது, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சாமி கிட்ட வேண்டிக்கிறது, இப்படியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மகேஷ் சார் வந்து பண்றாங்க. அதாவது நம்ம அன்பு வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்காங்க மகேஷ் சாருக்காக. இது உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு விஷயம் தான். ஏன்னா மகேஷ் சார் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது அன்பும் ஆனந்தியும் தப்பு பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஆனா மகேஷ் சார் தான் வந்து பார்த்தீங்கன்னா இதுல முழுக்க முழுக்க தப்பு. ஒரு பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா லவ் பண்ணல, நான் வந்து பார்த்தீங்கன்னா லவ் பண்ணல, நீங்க மட்டும் லவ் பண்ணியிருந்தா எப்படி அப்படின்ற மாதிரி கேட்டதுக்கு அப்புறமும் கூட அவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்படிலாம் பேசிட்டு இருக்கிறது உண்மையிலேயே அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு விஷயம் தான். அடுத்ததா என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல நம்ம ஆனந்தி கூட வந்து கேட்குறாங்க, அன்பு நீங்க ஏன் இப்படி வந்து பண்ணிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் இந்த நேரத்துல வந்து பார்த்தீங்கன்னா தேவையா, அமைதியா விட்டுருங்க வேணாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, இல்ல ஆனந்தி, மகேஷ் சார் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கிறத என்னால பார்க்க முடியல, இது எல்லாத்துக்குமா சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த ஒரு பரிகாரத்தை பண்ணி தான் ஆகணும், சீக்கிரமா வந்து பார்த்தீங்கன்னா மகேஷ் சார் வந்து மனசு மாறணும், பழையபடி வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் ஆகணும், அவர் என் கூட வந்து பார்த்தீங்கன்னா அதாவது என்ன நம்பிக்கை துரோகின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டார்ல, அது எல்லாமே மாறணும், என்னை அவர் புரிஞ்சுக்கணும், அதுக்காக நான் இந்த ஒரு பரிகாரத்தை நான் செஞ்சு தான் தீருவேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம அன்பு இருந்துட்டு இப்போ அந்த ஒரு பரிகாரத்தை வந்து பார்த்தீங்கன்னா செய்யறதுக்கு தயாரா இருந்துட்டு இருக்காங்க. உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா இது சந்தோஷமான விஷயம் தான். நம்ம அன்பு இருந்துட்டு இவ்வளோ பாசமா இருக்கிறது இது எல்லாமே. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.